எல்லாமே டென் ருபீஸ் காயின்ல நம்மளுக்கு வர்ற அந்த கோல்டு இருக்குல்லங்க, அந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல பண்றது தாங்க. சோ இந்த கலெக்ஷன் வந்து உங்களுக்கு கேரண்டி. நீங்க வாட்டர் யூஸ் பண்ணிக்கலாம், ஷாம்பு யூஸ் பண்ணிக்கலாம், டெய்லி வேர்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். நீங்க கழட்டியே வைக்க வேண்டியது இல்ல. சோ இது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு செயின் ஐட்டம்ஸும் நம்மளுக்கு இங்க ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ஒவ்வொன்றும் பார்க்க பார்க்க இங்க பாருங்க, இதே டென் ருபீஸ் காயின் இருக்குல்லங்க, அதுல வந்திருக்க ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல தான் நீங்க பாத்துட்டு இருக்கிறீங்க. இதுவுமே உங்களுக்கு இந்த கலர் வந்து எப்பவுமே போகாதுங்க. சோ அந்த மாதிரிதான் கொடுத்துருக்குறாங்க. ரைஸ் அண்ட் நாட்ல பாத்துட்டு இருக்கிறீங்க. இது அப்படியே உங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த ஆர்ட் வந்து உங்களுக்கு ரைஸ் பண்ணி காமிக்கும். சோ இதுதான் ரைஸ் அண்ட் not. இதுல பாருங்க, உங்களுக்கு ஓவல் டைப்ல இருக்கு, அண்ட் then diamond டைப்ல இருக்கு. உங்களுக்கு இந்த ஜெய்ப்பூர் கலெக்ஷன்ஸ் அப்படின்னு லாங் இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெயிட்டா இருக்கும். ஆனா இது வந்து வெயிட்லெஸ் அப்படின்னு சொன்னாங்க. இதுல ருபீஸ் காயின்ல இன்னும் என்னதான் இருக்குது அப்படின்னு நீங்க கேட்பீங்க. இன்னும் உங்களுக்காக வேண்டிய ஹெட் டு டோ அப்படிங்கிற மாதிரி. சோ இங்க வந்து டோ நீங்க லெக்ஸுக்கு யூஸ் பண்ற ஆங்லெட், ஆங்லெட் தான் நீங்க இந்த டென் டென் ருபீஸ் காயினோட இதுல பாத்துட்டு இருக்கிறீங்க. இதுமே நீங்க வந்து சோப் எல்லாமே யூஸ் பண்ணலாம். சோ தாராளமா இந்த நீங்க இன்னைக்கு விக்கிற இந்த கோல்டு ரேட்டுக்கு இதை நீங்க தாராளமா பர்ச்சேஸ் பண்ணலாங்க. வித்தின் the budget குள்ளார நீங்க பர்ச்சேஸ் பண்ணலாங்க. காலேஜ் கேர்ள்ஸ்க்கு தகுந்த மாதிரி இந்த டென் ருபீஸ் காயின் இருக்கிற அந்த கோல்டு பிளேட்டிங் ஸ்டீல் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாமே ஆங்லெட் பீஸ்ங்க. எவ்வளவு ஆங்லெட் பீஸ் இருக்கு அப்படின்னு பாருங்க. இதெல்லாமே சூப்பர்பா இருக்கு பாருங்க. போட்டிருக்கும் போது அந்த ஷைனிங் வந்து போகாது அப்படின்னு கேரண்டி கொடுக்குறாங்க.
இன்னைக்கு பார்க்க போகிறது சூப்பரான ஒரு பிளாகுங்க. ஆர்எஸ் வரம் டேங்கிள்ஸ் அண்ட் பேங்கிள்ஸ் தான். இந்த இடத்துல என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு விற்கிற கோல்டு ரேட்டுக்கு ஸோ கோல்டு பக்கம் இந்த காலேஜ் பிள்ளைங்க இவங்கெல்லாம் போக வேண்டியதில்லை. குட்டி குட்டியான இந்த லேயரான ஒரு நெக் செட்டு இந்த மாதிரியெல்லாம் வந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம டேங்கிள்ஸ் அண்ட் பேங்கிள்ஸில் மட்டும்தாங்க. ஏன்னா இங்கே வந்து டென் ருபீஸ் காயினில் நம்மளுக்கு வந்து எவர் எப்பவுமே போட்டுக்கிற அளவுக்கு இருக்கிற கலெக்ஷன் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அது என்னங்கிறது வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த டென் ருபீஸ் காயின் சொல்றாங்க இல்லைங்க, அந்த டென் ருபீஸ் காயின்ல சூப்பர்பா கொடுத்துருக்காங்க ஸ்டீல்ல ஸ்டீல் எல்லாம். அதெல்லாமே நம்ம பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படியே வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிற இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு. இது எல்லாமே டென் ருபீஸ் காயின்ல நம்மளுக்கு வர்ற அந்த கோல்டு இருக்குல்லங்க, அந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல பண்றது தாங்க. சோ இதுல எவ்வளவு வெரைட்டிஸ் இருக்கு பாருங்க. சூப்பர் சூப்பர்பா இருக்கு. இது எல்லாமே உங்களுக்காக வேண்டிய ஆன்லைன் ஃபெசிலிட்டிஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. சோ டைமண்ட் பினிஷிங்ல இருக்குது பாருங்க. பிரேஸ்லெட் டிசைன் இது எல்லாமே. சோ பேர் ஆஃப் டிசைன் வேணுமா, பேர் ஆஃப் டிசைன்லயே நம்மளுக்கு இருக்கு. சோ இதே உங்களுக்கு வந்து சிங்கிளாவும் நீங்க எடுத்துக்கலாம், பேராவும் எடுத்துக்கலாம். ஈவில் ஐ கலெக்ஷன்லயும் நம்மளுக்கு இருக்கு பாருங்க. சோ இந்த கலெக்ஷன் வந்து உங்களுக்கு கேரண்டி. நீங்க வாட்டர் யூஸ் பண்ணிக்கலாம், ஷாம்பு யூஸ் பண்ணிக்கலாம், டெய்லி வேர்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். நீங்க கழட்டியே வைக்க வேண்டியது இல்ல. சோ இதெல்லாம் ஜஸ்ட் நம்மளுக்கு பார்த்தோம்னா த்ரீ டபுள் நைனுக்கு தான் கொடுத்துட்டு இருக்காங்க. முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு தான் கொடுத்துட்டு இருக்காங்க. எவ்வளவு இருக்கு பாருங்க. பார்க்க பார்க்க பாத்துக்கிட்டே இருக்கலாங்க. அவ்வளவு கலெக்ஷன்ஸ் நம்மளுக்கு இங்க இடத்துல இருக்கு. நான் சொன்ன மாதிரியே டூ பேர் மாதிரியே நீங்க எடுக்கலாம். அப்படின்னா சிஸ்டர்ஸ் கலெக்ஷன்ஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். இதெல்லாம் கியூட்டா இருக்கு. இங்க பாருங்க, சோ இதுல வர வந்து பேர்ல் மாதிரி டிசைன்ஸ் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் கலெக்ஷன்ஸ்ல நீங்க வந்து டெய்லி வேர் யூஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி ஆப்ஷன் போய்க்கலாம். வெரைட்டிஸ் ஆஃப் கலெக்ஷன்ஸ் நம்ம இந்த இடத்துல இருக்கு. சோ இங்க பாருங்க, இது எல்லாமே உங்களுக்காக வேண்டிய இந்த டென் ருபீஸ் காயின்ல வச்சிருக்கிற கலெக்ஷன் தாங்க. சூப்பர்பான கலெக்ஷன்ஸ்ங்க, மிஸ் அவுட் பண்ணாதீங்க. நீங்க கேரண்டி கொடுக்குறாங்க. வாட்ஸ்அப்பும் உங்களுக்கு இருக்கு, நீங்க வாட்ஸ்அப் மூலியமாவும் நீங்க எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம். வெரைட்டினா வெரைட்டி, அவ்வளோ வெரைட்டிஸ் நம்மளுக்கு இருக்கு. எது எடுக்கிறது எதை விடுறதுன்னே தெரியலீங்க. இன்ஃபினிட்டி, இன்ஃபினிட்டிலேயே டபுள் இன்ஃபினிட்டி போட்டிருக்குது பாருங்க. சோ இது எல்லாமே டென் ருபீஸ் காயின்ல நீங்க வந்து பண்ற ஸ்டீல்ல ஸ்டீல்ல தான் நீங்க பாத்துட்டு இருக்கிறீங்க. சோ இது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு செயின் ஐட்டம்ஸும் நம்மளுக்கு இங்க ஸ்டீல்ல ஸ்டீல்ல தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ஒவ்வொன்னும் பார்க்க பார்க்க இங்க பாருங்க அவ்வளவு சூப்பரா இருக்கு. டிஜிட்டல் சொல்றாங்க. இதுவுமே நம்மளுக்கு வந்து ரஃப் யூஸ் பண்ணிக்கலாம். சோ இங்க பாருங்க, இது ஸ்பைரல் நல்ல நெக் டைப்ல இது டைமண்ட் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. இது மட்டுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, நல்ல பட்டர்ஃபிளை கலெக்ஷன். சோ இந்த பட்டர்ஃபிளை கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு வெரைட்டி பேர்ல் தொங்குற மாதிரி வச்சிருக்காங்க. சோ இதுல உங்களுக்கு வந்து நல்லா அந்த ட்விஸ்ட் பண்ற மாதிரி டிசைன்ஸும் நம்மளுக்கு இதுக்குள்ள இருக்கு பாருங்க. சோ இதெல்லாம் வந்து நல்லா ட்விஸ்ட் பண்ணலாங்க. இதெல்லாமே வெரைட்டிஸ் ஆஃப் வச்சிருக்காங்க பாருங்க. சோ இயரிங்ஸ்ல கொஞ்சம் நம்ம பார்க்கலாம். இங்க பாத்தீங்கன்னா அதே டென் ருபீஸ் காயின் இருக்குல்லங்க, அதுல வந்து ஸ்டீல்ல ஸ்டீல்ல தான் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. இதுவுமே உங்களுக்கு இந்த கலர் வந்து எப்பவுமே போகாதுங்க. சோ அந்த மாதிரிதான் கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே உங்களுக்காக வேண்டிய நல்ல வெஸ்டர்ன் டைப்ல கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு என்ன ட்ரெண்டோ அந்த ட்ரெண்ட்ல தான் கொடுத்துட்டு இருக்காங்க. சோ இங்க பாருங்க, பிளாக் பிளாக் லவர்ஸ்க்கு ஒரு அழகான கோல்டு, கோல்டு கூட சேர்ந்து கோல்டன் பிளாக் பியூட்டிக்கு இந்த மாதிரி வந்து டிசைன்ஸ் நிறைய இருக்கு. இங்க பாருங்க, இதெல்லாமே நம்ம பிளாக் அண்ட் கோல்டு லவர்ஸ்க்குங்க. சோ ரொம்ப பிடிச்சமான டிசைன் பாத்தீங்கன்னா இதுதான் நான் சொல்லணும். ஏன்னு கேட்டேன்னா நல்லா நெட் டைப்ல நல்லா லாங் இயரிங்ஸ்ங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. இது மட்டும் இல்லைங்க, இதுல உங்களுக்கு பேர்ல் தொங்குற மாதிரி. சோ இங்க பாருங்க ஸ்டீல், இந்த மாதிரி வெரைட்டி நீங்க பாக்கலாங்க. எவ்வளவு வெரைட்டிஸ் இருக்குது பாருங்க. இது எல்லாமே உங்களுக்காக வேண்டிய டிசைன் டிசைனா டிசைன் டிசைனா வச்சிருக்காங்க. சோ ரைஸ் அண்ட் ஆர்ட்ல பாத்துட்டு இருக்கிறீங்க. இது அப்படியே உங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த ஆர்ட் வந்து உங்களுக்கு ரைஸ் பண்ணி காமிக்கும். சோ இதுதான் ரைஸ் அண்ட் ஆர்ட். இதுல பாருங்க, உங்களுக்கு ஓவல் டைப்ல இருக்கு அண்ட் then diamond டைப்ல இருக்கு. சோ இது மட்டும் இல்லைங்க, கிறிஸ்டல் கிறிஸ்டல்ல பாருங்க எவ்வளவு வெரைட்டி அப்படின்ட்டு. இதெல்லாம் இன்விசிபிள் வெரைட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலயே ஸ்டோன்ஸ் வேணுமா, ஸ்டோன்ஸ் இருக்கு. சோ இதுலயே டைமண்ட் டிசைன் ரெண்டு டிசைனுமே கொடுத்துருக்காங்க. இது வந்து அந்த டென் ருபீஸ் காயின் நான் சொல்லுவேன்னா ஈவல் ஐ மாதிரியே இருக்கிறது. எவ்வளவு ஷைனபிளா இருக்கு. இந்த ஷைனபிள் எப்பவுமே இருக்குங்க. சோ நீங்க என்ன எப்படி யூஸ் பண்ணாலுமே கேரண்டி இருக்கு. அதனால நீங்க தாராளமா இதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணலாம். ரிங்ஸ்ல பாருங்க, நல்ல gun metal rings, silver rings and copper rings உங்களுக்கு இருக்குங்க. சோ இது மட்டும் இல்லைங்க, இங்க வெரைட்டிஸ் ஆஃப் கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து வாவ் கலெக்ஷன் அப்படின்னு சொல்லலாங்க. பார்த்தாவே லுக் வைஸ்ல எவ்வளவு சூப்பரா இருக்கு. இதே மாடல்ல உங்களுக்கு கலர்ஸ் வேணுமா, கலர்ஸ் வருங்க, எவ்வளவு கலர்ஸ் இருக்குன்ட்டு. சோ அது மட்டும் இல்ல, எனக்கு அந்த டென் ருபீஸ் காயின்ல இந்த மாதிரி உங்களுக்கு வேணும்னாலும் நீங்க இந்த மாதிரி எடுத்துக்கலாங்க. சோ இதெல்லாம் பார்க்கும்போது எவ்வளவு சூப்பர்பா இருக்கு பாருங்க.
இது மட்டும் இல்லைங்க, இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஜெய்ப்பூர் கலெக்ஷன்ஸ் அப்படின்னு லாங் இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெயிட்டா இருக்கும். ஆனா இது வந்து வெயிட்லெஸ் அப்படின்னு சொன்னாங்க. இதுலயே உங்களுக்கு வந்து ஸ்டோன்ஸ் வேணுமா, சான்பாடி, அது போக இங்க வந்து கிறிஸ்டல்ஸ், இது வந்து இவங்களே கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குற ஒரு நல்ல ஆர்ட்ஃபுல் கலெக்ஷனுங்க. சோ இதுலயே ஜிம்காஸ் பாத்தீங்கன்னா எவ்வளவு ஜிம்காஸ் இருக்குது பாருங்க. ட்ரெடிஷனல் ஜிம்காஸுமே இந்த இடத்துல இருக்குங்க. மெயின் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த டென் ருபீஸ் காயினோட வெரைட்டிஸ் தான் நீங்க இதெல்லாம் இங்க பார்க்க போறதுங்க. சோ இதெல்லாமே உங்களுக்காக வேண்டிய வாட்ஸ்அப் மூலியமா கூட நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ருபீஸ் காயின்ல இன்னும் என்னதான் இருக்குது அப்படின்னு நீங்க கேட்பீங்க. இன்னும் உங்களுக்காக வேண்டிய டாப் டு பாட்டம் அப்படின்னு சொல்றாங்க, டோ டு டோ அப்படிங்கிற மாதிரி. சோ இங்க வந்து டோ நீங்க லெக்ஸுக்கு யூஸ் பண்ற ஆங்லெட், ஆங்லெட் தான் நீங்க இந்த டென் டென் ருபீஸ் காயினோட இதுல பாத்துட்டு இருக்கிறீங்க. இதுவுமே நீங்க வந்து சோப் எல்லாமே யூஸ் பண்ணலாம். சோ தாராளமா இந்த நீங்க இன்னைக்கு விற்கிற இந்த கோல்டு ரேட்டுக்கு இதை நீங்க தாராளமா பர்ச்சேஸ் பண்ணலாங்க. வித்தின் the budget குள்ளார நீங்க பர்ச்சேஸ் பண்ணலாங்க. காலேஜ் கேர்ள்ஸ்க்கு தகுந்த மாதிரி இந்த டென் ருபீஸ் காயின் இருக்கிற அந்த கோல்டு பிளேட்டிங் ஸ்டீல் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாமே ஆங்லெட் பீஸ்ங்க. எவ்வளவு ஆங்லெட் பீஸ் இருக்கு அப்படின்னு பாருங்க. இதெல்லாமே சூப்பர்பா இருக்கு பாருங்க. போட்டிருக்கும் போது அந்த ஷைனிங் வந்து போகாது அப்படின்னு கேரண்டி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இங்க பாருங்க பிரேஸ்லெட்டும் உங்களுக்கு டென் ருபீஸ் காயினோட பிரேஸ்லெட் தாங்க. சோ இதுலயே பாருங்க பிளாக் கலர்ல இந்த மாதிரி இருக்கு. சோ பேர்ல் வச்சது இருக்கு. அண்ட் then இது வந்து நம்மளுக்கு ஜென்ஸ் வேணாலும் யூஸ் பண்ணலாம், லேடிஸ் வேணாலும் யூஸ் பண்ணலாம் அந்த மாதிரி. சோ இது கோதுமை கட்டிங்ல பிரேஸ்லெட், இதெல்லாமே பிரேஸ்லெட் டைப். இங்கெல்லாம் என்னன்னு பார்த்தோம்னா நம்மளுக்கு இந்த நேச்சுரல் ஸ்டோன்ஸ் சொல்றாங்க இல்லைங்க, அந்த மாதிரி டைகர் ஐ, இது டைகர் ஐ ஸ்டோன். சோ இங்க பாத்தீங்கன்னா பைரட் ஸ்டோனும் நம்மளுக்கு இருக்கு. பைரட் ஸ்டோன் நிறைய பேர் கேட்டிருக்காங்க வெல்த்துக்கு வேண்டி. சோ அந்த மாதிரி உங்களுக்கு பைரட் நானும் கூட யூஸ் பண்ணிருக்கிறேன் பாருங்க, பைரட். சோ இது எல்லாமே வெல்த், தாராளமா பர்ச்சேஸ் பண்ணலாம். மணி ஸ்டோன் அப்படின்னு சொல்லுவாங்க, இது வந்து ஸ்டடி ஸ்டோன் சொல்லுவாங்க. இந்த மாதிரி நேச்சுரல் ஸ்டோன்ஸ்ல இங்க வெரைட்டி கலர்ஸ் இருக்குங்க. அப்படியே அந்த வெஸ்டர்ன் டைப்லயே கொண்டு வந்துட்டாங்க எல்லாத்தையுமே. சோ இது எல்லாமே உங்களுக்காக வேண்டிய. சோ ஜென்ஸுக்கு ஒண்ணும் இல்லையான்னு கேட்டாங்க, இது நம்ம ரெண்டு பேத்துக்குமே யூஸ் பண்ணலாங்க இந்த ஸ்டோன்ஸ். ஈவ்லைன் ஸ்டோன்ஸ் பாருங்க, பிரேஸ்லெட் கலெக்ஷன்ஸ்ல நம்மளுக்கு இது எல்லாமே இருக்குங்க. ஆஹ் சோ இங்க பாருங்க ஒரு டை இதுவெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு கன் மெட்டல் கிறிஸ்டல்ஸ் அப்படின்னு சொல்லாங்க. இது மைனூட்டா நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். பக்கத்தால பாருங்க பட்டர்ஃபிளை மாதிரி இருக்குங்க. சோ பட்டர்ஃபிளை அதுல ஒரு நல்ல அழகான, சோ இங்க பாருங்க இப்படி யூஸ் பண்ணிக்கலாம். அட்ஜஸ்டபிள், அட்ஜஸ்டபிள்ல தான் இது எல்லாமே இருக்கு. சோ இதெல்லாம் வந்து சும்மா சிம்பிளா யூஸ் பண்ற மாதிரி உங்களுக்கு அந்த டால்ஸ் எல்லாம் வச்ச மாதிரி எல்லாமே கிறிஸ்டல்ஸ்ல உங்களுக்கு இருக்குங்க இந்த இடத்துலங்க. இது மட்டும் இல்லைங்க, இங்க பாத்தீங்கன்னா pin, evil eye pin, evil eye catch pin எல்லாம் நம்மளுக்கு இந்த இடத்துல இருக்குங்க. நல்ல டிஃப்ரெண்ட்டுங்க. ஒவ்வொன்றும் நீங்க பார்க்கும்போது ஒவ்வொரு டிஃபரன்ஸ் நம்ம நம்ம பார்க்கலாம் இதுல.
தேர்ட்டி ருபீஸ்ல இருந்து ஆரம்பிச்சு நம்மளுக்கு இங்க பின்னெல்லாம் இருக்குங்க. சோ இது மட்டும் இல்லைங்க, ட்ரெஸ்ஸுக்கு தகுந்த மாதிரி இங்க பாருங்க ஆர்கன்சா பின் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுவும் இருக்கு. பேண்ட் பேண்ட் பாத்தீங்கன்னா ஆர்கன்சா பேண்ட் எல்லாமே இங்க இருக்கு. இங்க பூராமே உங்களுக்கு பேண்ட் கலெக்ஷன்ஸ் தான் வச்சிருக்காங்க. பேண்ட் கலெக்ஷன்ஸ்லயே இன்னும் எனக்கு கிராண்ட் வேணுமா, இங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா நல்லா ஒர்க் வச்சு நல்லா கொடுத்துருக்காங்க. இது உங்களுக்கு பின் தான் சூப்பர்பா இருக்கு. சோ இது எல்லாமே உங்களுக்கு பேண்ட் கலெக்ஷன்ஸ்ல. அது மட்டும் இல்லைங்க, இது உங்களுடைய கஸ்டமைஸ் ஓடுதுங்க. இன்ஃபினிட்டில இது கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. சோ இதுல உங்களுக்கு stones, multi colour stones, colourful stones வேணுமா, இது எல்லாமே இந்த இடத்துல இருக்குங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷனுங்க. ஹேண்ட் கப்ஸ் அண்ட் பிரேஸ்லெட்ஸ் நீங்க பாத்துட்டு இருக்கிறீங்க. இதெல்லாமே பார்ட்டி வேறுங்க. பார்க்கும்போது எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. சோ இதெல்லாமே ஒரு டிஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லாங்க. நம்ம டாங்கிள்ஸ் அண்ட் பேங்கிள்ஸ்ல சூப்பர்பான ஒரு யூனிக் டிசைன் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா இந்த கிளாஸ் பேங்கிள்ஸ் தாங்க. சோ இது வெரைட்டி நம்ம இன்னும் பார்க்கலாம். ஆனா இதெல்லாம் வந்து இவங்களுடைய ஹேண்ட்மேட் ஜுவல்லரி அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. ஏன்னா இதெல்லாமே இப்போ நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். இது பின்னாடி உங்களுக்கு வந்து உலன் த்ரெட்ஸ், அதுக்கு மேல உங்களுக்கு ஹேண்ட்மேட் டிசைன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதுல குந்தன்ஸ் இப்படி எல்லாமே இருக்கு. சோ இதெல்லாமே சில்க் த்ரெட் பேங்கிள்ஸ்ங்க. இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி இருக்கு. சோ இங்க உள்ள பார்க்கும்போது உங்களுக்கு சில்க் த்ரெட்டா இருக்கும். பேர்ல்னா பேர்ல்ல அது ட்ரெஸ்ஸுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு என்ன வேணுமோ இவங்களே கஸ்டமைஸ் பண்ணி வச்சிருக்காங்க. குந்தன்ல பார்க்கும்போது அவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருந்ததுங்க. அவ்வளவு யூனிக் டிசைனா பண்ணியிருக்கிறாங்க. சோ அது மட்டும் இல்லைங்க, இது வந்து உங்களுக்கு கோல்டு பிளேட்டிங் கலெக்ஷன் அப்படின்னு புதுசா வந்திருக்குங்க. வெஸ்டர்ன் மாதிரியே இருக்கு. ரொம்ப சூப்பரா இருக்கு. இதுக்கு பேர் என்னங்க மேம்?
அதே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான்.
அதே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல அந்த பத்து ரூபாய் காயின்ல எனாமல் கோட்டரோட கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் காலத்துக்கு அப்படியே இருக்குங்க. உண்மையிலுமே இந்த பத்து ரூபாய் அழியும் போதுதான் இதுவும் அழியும். சோ அந்த மாதிரி உங்களுக்கு வந்து புதுசு புதுசா கொடுத்துட்டு இருக்காங்க. பட்ஜெட் குள்ளார வாங்குறீங்க. நியூ ஷாப்புங்கிறதுனால இத்தனை டிஸ்கவுண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. பிரைடல் கலெக்ஷன்ஸ் அண்ட் என்கேஜ்மெண்ட் கலெக்ஷன்ஸ்க்கெல்லாம் நீங்க தாராளமா இங்க வரலாம். ஏன்னா கலர்ஸ் வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்டா ஒவ்வொரு கலர்ஸும் நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். டிஃப்ரெண்ட் கலர்ஸ் தான் இங்க இருக்கும். உங்களுக்காக வேண்டிய நீங்க மேட்ச் பண்ணி எடுத்துட்டு போற அளவுக்கு வெரைட்டிஸ் இந்த இடத்துல வச்சிருக்காங்க. இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிற இந்த கலெக்ஷன் பாருங்க, கிஃப்ட் பாக்ஸ் கலெக்ஷன்ஸ் குட்டீஸ்க்குனே. சோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா குட்டீஸ்க்கு நிறைய இங்க குட்டீஸ்க்குனே ஒரு தனி ரேக் வச்சிருக்காங்க. பேண்ட் ஆகட்டும் இது எல்லாமே இந்த இடத்துல இருக்குங்க. இருக்கிற எல்லாம் பாத்தீங்கன்னா என்னன்னு நீங்க நினைக்கிறீங்க. சோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா பேண்ட்ஸ், ஹேர் பேண்ட்ஸுங்க. ஹேர் பேண்ட்ஸ்ல இவ்வளவு யூனிக் டிசைனா கொடுப்பாங்களான்னு கண்டிப்பா பார்க்கும் போதே இதை எதை விடுறது எதை எடுக்கிறதுன்னு தெரியலீங்க. சோ அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி ஆன்டிக் பினிஷிங்லயே கேக்குறாங்க. இதுவும் நம்மளுக்கு இருக்கு. ஆன்லைன் ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. சோ இந்த கலெக்ஷன் பாருங்க. பின் எப்பவுமே இது வந்து உங்களுக்கு எல்லா பக்கம் கிடைச்சாலுமே ஆனா இவங்க கொடுக்கறது பாத்தீங்கன்னா குவாலிட்டி குவாலிட்டி தான் நம்ம சொல்லணும். ஃபர்ஸ்ட் டேங்கிள்ஸ் அண்ட் பேங்கிள்ஸ்ல குவாலிட்டி நம்ம நிறைய இருக்குங்க. நான் வீடியோ சொல்லிட்டே வந்துட்டு இருக்கிறேன், கேரண்டி இருக்கு. பாருங்க, ஜெய்ப்பூரி கலெக்ஷன் சூப்பர்பா இருக்கும். கவர் விட்டு எடுத்து.
ஸோ இப்போ நம்ம பார்த்த இந்த டேங்கிள்ஸ் அண்ட் பேங்கிள்ஸில் ஜெய்ப்பூரி கலெக்ஷன்ஸ் ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. இதோட இன்னும் ஸ்பெஷல் பார்த்தோன்னா நம்மளுக்கு இந்த டென் ருபீஸ் காயினில் நான் காமிச்சு பாருங்க ஃபர்ஸ்ட்டு, அதெல்லாம் தான் ஹைலைட் கலெக்ஷன்ஸேங்க. ஸோ ஆன்லைன் ஃபெசிலிட்டிஸ் இருக்கிறனால இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து ஆன்லைன் கூட வாங்கிக்கலாங்க. ஸோ இது மட்டும் இல்லைங்க, இவங்களுடைய ஹேண்ட் மேடில் வந்திருக்கிற இவங்க ஓன் ஜுவல்லரி இவங்க மேக்கிங்கிறதுனால சில கலெக்ஷன்ஸ் நான் உங்களுக்கு காமிக்கிற பின் கலெக்ஷன்ஸுமே நைன்டி நைன் ருபீஸ்லேருந்து ஆரம்பிக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹேர் பேண்ட், குழந்தைகளுக்காக வேண்டிய ஹேர் பேண்ட், குழந்தைகளுக்கு மட்டும் இல்லை இப்போ எல்லாருமே யூஸ் பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு இருக்கிற கலெக்ஷன்ஸ் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பர் கலர் தான், டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஸோ ஒரு டிஃப்ரெண்ட் வேணும்னா நம்ம இங்கே டேங்கிள்ஸ் அண்ட் பேங்கிள்ஸில் மட்டுமே தாங்க நான் காமிக்கிறேன்னு சொன்ன இந்த இதெல்லாம் தான் கஸ்டமைஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஒன்லி நைன்டி நைன் ருபீஸ், எது எடுத்தாலும் நைன்டி நைன் ருபீஸ் அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து இவங்களோட சொந்த இந்த பின் வந்து சொந்த மேக்கிங், அதனால தான். ஸோ அதனால நைன்டி நைன் ருபீஸ் எது எடுத்துட்டாலும். ஸ்டோன் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஜாஸ்தி தான். இதில் குந்தன் ஒர்க்கு, ஸ்டோன் ஒர்க்கு எல்லாமே இருந்தது. ஸோ அது மட்டும் இல்லைங்க, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த கலெக்ஷன் எல்லாம் கேட்ச் பின் கலெக்ஷன்ஸுங்க. தேர்ட்டி ருபீஸ்லேருந்து எல்லா கலெக்ஷன்ஸுமே நம்ம சூப்பராக ஒரு எப்படி ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஸோ ஒரு ஆர்எஸ்வரத்தில் இருக்குதுன்னா நம்ம சொல்ல வேண்டியதே இல்லை, எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்கும் அப்படிங்கிறது. நீங்கள் தேடுற டிஃப்ரெண்ட் வேணும்னா போனதே டக்குன்னு எடுத்து வரணும்னா இந்த ஷாப்புக்கு நீங்கள் வரலாங்க. ஸோ எல்லாமே ஒரு அப்புறம் இதுக்கு மேலே நம்மளுக்கு இந்த கேரண்டி பின்ஸும் நம்மளுக்கு இருந்ததுங்க. ஸோ சூப்பராக அந்த கொரியன் இதுலையெல்லாம் சொல்கிறாங்க இல்லைங்க, அந்த கொரியன் பின்லேயே உங்களுக்கு வந்து கேரண்டியோட கொடுத்துட்டு இருக்கிறாங்க இந்த மாதிரி பின். இது மட்டும் இல்லைங்க, கேட்ச் பின்ல நிறைய உங்களுக்கு தேர்ட்டி ருபீஸ்லேருந்து வச்சுருக்குறாங்க. அதுதான் மெயினுங்க. ஸோ தாராளமாக நீங்கள் வாங்க, இங்கே வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். அது டென் ருபீஸோட அந்த ஜுவல்ஸ் வந்து மிஸ் அவுட் பண்ணிடாதீங்க. இது வரைக்கும் நம்ம கோயம்புத்தூரில் எங்கேயுமே லான்ச் ஆகலை, நம்ம டேங்கிள்ஸ் அண்ட் பேங்கிள்ஸில் மட்டும்தான் லான்ச் ஆகிருக்குது. அது வித் கேரண்டியோட சூப்பராக இருக்கும், மிஸ் அவுட் பண்ணிடாதீங்க. கொரியன் பின்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருந்தாங்க. மெயின் பார்த்தீங்கன்னா பிரைடல் பேங்கிள்ஸ் அண்டு சில்க், அந்த உல்லன் சில்க் த்ரெட் சொல்கிறாங்க இல்லைங்க, அந்த பேங்கிள்ஸ் நீங்கள் மேட்ச் பண்ணும்போது இந்த மாதிரி கேரண்டி உள்ள பேங்கிள்ஸும் நிறைய வச்சுருக்குறாங்க. நீங்கள் கேட்டே வாங்கிக்கலாம். ஸோ இப்போ வந்திருக்கிற இந்த லோட்டஸ் டிசைனில் நெக் செட் எல்லாம் வருது பாருங்க, இந்த கேரண்டி பேங்கிளில் அதுவும் கூட நம்மளுக்கு இருக்குங்க. ஸோ இப்போ ஆல் ஓவராக நம்ம என்ன இருக்குன்னு நம்ம பார்த்தாச்சு. நம்ம டேங்கிள்ஸ் அண்ட் பேங்கிள்ஸ் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா, ஸோ ஆர்எஸ்புரம் டிபி ரோடு வந்துட்டீங்கன்னாவே தி சென்னை மொபைல்ஸ் இருக்குங்க. ஸோ ஜஸ்ட் ஆப்போசிட் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இங்கே வெரைட்டிஸ் ஆஃப் கலெக்ஷன்ஸ் நம்ம நம்ம பார்க்கலாங்க. ஒரு பட்டர்ஃப்ளை கலெக்ஷன்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க, கலர்ஃபுல் கலெக்ஷன்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. டேங்கிள்ஸ் அண்ட் பேங்கிள்ஸில் உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்ததுன்னா சின்னதாக ஒரு லைக் பட்டன் கொடுத்துருங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.